ஓம் நமச்சிவாயா. அப்பன் சிவபெருமானே ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்த்து சிறப்பு பெற்ற கோவிலை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாலுகாவில் ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மெயின் ரோட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. கோயிலின் பேர் வந்து பெத்தவநல்லூர் அருள்மிகு மயூரநாத சுவாமி திருக்கோயிலுங்க. முன்னொரு காலத்தில் சிவநேசி என்ற பெண் வந்து நிறைமாத கர்ப்பிணியாக தன் தாய் வீடை நோக்கி நடந்தே போயிருக்காங்க. அப்போம்போது அவங்களுக்கு பேர்கால வலி ஏற்பட்டதால் அங்கே பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. அந்த வலியால் அப்போ ரொம்ப துடித்திருக்காங்க, அழுதுருக்காங்க. ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதின்றதுனால அந்த பெண்ணின் அழுகுரல் யாருக்கும் கேட்கல. எல்லா வல்ல இறைவன் சிவபெருமானுக்கு மட்டும் அந்த குரல் கேட்டு அவரே அந்த பெண்மணியின் தாயாக உருமாறி வந்து பிரசவமும் பார்த்து நல்லபடியாக குழந்தையும் பெற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்மணி வந்து எனக்கு தண்ணி தாகம் எடுக்குமா அப்படின்னு சொல்லவும் சிவபெருமான் வந்து தன்னோட பெருவிரல் உள்ள நெகத்தை வச்சு கீறி ஒரு ஆற்றையும் உருவாக்கிட்டாருங்க. அந்த ஆறு வந்து இன்னமும் இருக்குது. அது பேர் வந்து காயல் குடி. அதன் பிறகு அந்த பெண்மணி வந்து மயக்கமாயிட்டாங்க. அந்த ஊருக்கு பக்கத்திலேயே குன்னத்தூர், அதுதான் அந்த சிவநேசியோட சொந்த ஊர். அங்கேருந்து அவங்க அம்மா வந்து தன் மகளை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. வரும்போது இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தன் மகள் வந்து பிரசவம் பார்த்து குழந்தையோடு இருக்கிறத பார்த்து ஆச்சரியம் அடைந்து, என்னம்மா எப்படி நீ மயக்க நிலையில உள்ள மகளை எழுப்பி உனக்கு யார் பிரசவம் பார்த்தது, குழந்தை பிறந்துருச்சு எப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏம்மா நீ தானம்மா எனக்கு பிரசவம் பார்த்தேன்னு அவங்க சொல்ல ரெண்டு பேரும் குழம்பி போய் நின்றுருக்காங்க. அப்போம்போது அவர்கள் முன்னால் சாச்சா அந்த சிவபெருமானே தோன்றி அருள்பளித்திருக்கிறார். குழந்தையை வந்து சிறப்பாக பெற்றதாலும் சிவன் நன்மை உண்டாக்கியதாலும் இந்த ஊர் வந்து பெத்தவநல்லூர் என்று பெயராச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலின் மூலவராக மயூரநாத சுவாமி உள்ளார். அம்மனாக அஞ்சல் நாயகியும் அருள்பளிக்கிறாங்க. மிகவும் வரலாறு சிறப்புமிக்க இந்த கோயிலானது பாண்டிய மன்னன் அரிகேசரி பராக்கிரம பாண்டிய மன்னன் கட்டியுள்ளாருங்க. 2000 ஆண்டுக்கு பழமையான திருக்கோயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுடைய மீன் சின்னமானது எல்லா இடங்களையும் பொறிக்கப்பட்டிருக்கும். மீன் சின்னம் ஏன் வந்து பாண்டியர்கள் சூஸ் பண்ணாங்கன்னா மீனானது வளமை மிக்க ஒன்று. அது இல்லாமல் அவங்க கடற்கரை ஓரத்தில் தான் அந்த நாட்டை ஆண்டிருக்காங்க. அதனால மீன்களை வந்து அவங்க கொடியிலையும் சின்னமாகவும் பயன்படுத்திக்கிறாங்க. எண்ணற்ற தூண்கள்லாம் இங்கே பார்க்கலாம் நீங்கள். இந்த கோயிலில் எண்ணற்ற சிறப்புகள்லாம் இருக்குங்க. எல்லா விதமான நாயன்மார்களோட சிலையும் இருக்கும். நம்மளோட ராசி நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்களும் இதில் வச்சுருக்கிறாங்க. குழந்தை வரம் வேண்டுறவங்க இந்த கோயிலில் வந்து வேண்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த கோயிலில் சிவனுக்கு நீங்கள் வில்வத்தால் நீங்களே அர்ச்சனை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்குங்க.
ஒரு ஆச்சரியமான நிகழ்வு வந்து இந்த கோயிலில் இருக்குங்க. முதலே சொல்லியிருந்தோம் சுழலும் லிங்கம் இருக்குன்னு. இந்த லிங்கமானது நீங்கள் 360 டிகிரியில் நான் கீழே இருந்து ஃபோன் வச்சு சுற்றி வாரேன். அந்த லிங்கத்தில் தண்ணி விழுகும் பார்த்தீங்களா, அந்த லிங்கம் நம்மளை பார்த்த மாதிரியே இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மட்டும்தான் நான் இதை பார்த்துருக்கிறேன். அம்மன் சன்னதியில் நீங்கள் சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது ஒரு ஆச்சரியமான நிகழ்வு மேலே பார்க்கலாம். அவங்க வரைஞ்சிருப்பாங்க. அந்த லிங்கத்தை தரிசிக்காமல் நான் வரவே மாட்டேன். அம்மனை தரிசிச்சுட்டு நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் ராஜபாளையத்தில் இன்றைக்கி தான் பார்க்குறேன். வேறு இந்த மாதிரி கோயிலில் இந்த மாதிரி சுழலும் லிங்கம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா மறக்காமல் இந்த நிகழ்வை பாருங்கள். கோவிலின் மூலவரான மயூரநாத சுவாமியை தாங்க இப்போ நம்ம தரிசிச்சுக்கிட்டு இருக்கோம். அவருக்கு பக்கத்திலேயே வலது கை பக்கம் நடராஜருடைய சிலைகள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பாண்டியர்கள் காலத்து சிலைகள். அந்த நடராஜரானது வலது காலை ஊனி இடது காலை தூக்குன மாதிரி இருக்குங்க. திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், வள்ளல் அழகுத்தேவர் அவர்களுடைய ஐம்பொன் சிலைகளும் உள்ளக்கே இருக்குது. பெரும்பாலும் சிவ ஆலயங்களில் பிரம்மாவுக்கு ஒரு சன்னதியோ ஒரு சிலைகளோ இருக்காது. ஆனால் இந்த கோயிலில் சிவனுக்கு பக்கத்திலேயே பிரம்மாவோட சிலைகள்லாம் இருக்குங்க. இத்திருத்தலத்தில் ஆமையோட சிலை வந்து கீழே வடிவமைச்சிருப்பாங்க மூலவருக்கு முன்னாடி. இப்போ ஆமையானது எதிரிகள்கிட்ட தன்னை காப்பாற்றி கொள்ளணும்னா தான் ஐம்புலன்களையும் அடக்கி கொள்ளுமா. அதே மாதிரி மனிதனும் கோயிலுக்குள்ளே வந்துட்டான்னா எந்தவித சிந்தனையும் இல்லாமல் இறைபக்தியிலேயே இருக்கணும். அதை குறிக்கிறதுக்காகத்தான் இந்த ஆமையை வடிவமைச்சிருக்காங்க. ஆமைக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாயு பகவானோட சிலை கற்ப சிலை கல்லை செதுக்கி மேலேயே இருக்கும். இத்திருத்தலத்தில் கொடிமரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தூணில் கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் வச்சு ஊதுன மாதிரி ஒரு கற்சிலையும் வடிவமைச்சிருப்பாங்க. எல்லா கோயில்கள்லையுமே லிங்கோத்பவரானது லிங்கத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் வடிவமைச்சிருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் லிங்கோத்பவர் லிங்கத்துக்கு வெளியில் பின்னாடி வந்து அக்னி புலம்போடு இருக்கிற மாதிரி வடிவமைச்சு அவருக்கு கீழேயே பெருமாளின் அவதாரமான பன்றியும் அவருக்கு மேலே பிரம்மாவின் அவதாரமான அன்னமும் இருக்குங்க. பாலை இன மக்களின் போர்க்கால தெய்வமான கொற்றவைக்குன்னு தனி சன்னதியும் இங்கே இருக்குது. அங்கே மேலே பார்த்தீங்கன்னா கொற்றவை அம்மா வந்து எருமை மாட்டோட தலையை மிதிக்கிற மாதிரி இருக்கும். சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரி இவங்க ராவணன் போன்று மிகப்பெரிய சிவன் பக்தர்கள். 24 மணி நேரமும் அவங்க சிவனுக்கு தியானம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்களாம். ஆனால் அவங்க முன்னாடி அவங்க தியானத்தை கலைக்கிற மாதிரி நம்ம கை தட்டிக்கிட்டே இருக்கோம். அது மிகப்பெரிய பாவச் செயலாம். இனிமே போனால் கை தட்டாதீங்க. அவங்க முன்னாடி நான் சிவனோட சொத்துக்களை இந்த கோயிலேருந்து எதையுமே எடுத்துகிட்டு போகல, ஒரு தூசியோடு எடுத்துகிட்டு போகலன்னு கையை தொடச்சிட்டு சப்தமே இல்லாமல் வரணுமா. காமாட்சி அம்மன், மாரியம்மன், இச்சாத்தி அம்மன், வனப்பேச்சி அம்மன் இவங்கெல்லாம் அக்கா தங்கச்சிங்களாங்க. காவல் தெய்வமான பைரவரோட சன்னதி வந்து இங்கே இருக்குங்க. இங்கே பைரவர் பூஜை மிக சிறப்பாக நடைபெறுமா.
பாண்டிய மன்னர்களின் சின்னமான மீன் சின்னம் இந்த கோயிலில் அதிகமாக பொறிக்கப்பட்டிருக்கோங்க. இந்த கோயிலில் சரபேஸ்வரர் அப்படின்ற அழைக்கப்படுகிற ஒரு சன்னதியை பார்த்தேன். அங்கே ஜோதி மட்டும்தான் எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அவங்களுக்கு பக்கத்தில் கன்னிமூல கணபதிக்கு ஒரு சன்னதியும் இருக்குது. இந்த கோயிலில் இன்னொரு மிகச்சிறப்பான விஷயம் என்னென்னா, 12 ராசிகள் 27 நட்சத்திரங்களுக்கும் மரங்களும் இந்த கோயிலில் இருக்குது. கோயிலுக்கு சுற்றி நட்டிருப்பாங்க அறநிலைத்துறையிலேருந்து. அதையும் போனால் எனக்கு கண்டிப்பாக பாருங்கள். மழை பொழிஞ்சிருந்ததுனால அவங்க எழுதி ஒட்டியிருந்தது ஃபுல்லாமே கெச்சிட்டு எழுதியிருந்தாங்க போல், எல்லாம் அழிஞ்சிருச்சு. எனக்கு உண்டான நட்சத்திரத்துக்கு உண்டான மரத்தையும் நான் பார்த்தேன். நான் தென் மாவட்டத்தில் இருக்கிறதுனால பாண்டிய மன்னரில் ஒசத்தி பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். எனக்கு பொறுத்த அளவுக்கு பாண்டிய மன்னர்கள் மட்டும்தான் சைனவம், வைணவம், புத்த மதம், முஸ்லீமு, கிறிஸ்டினு எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் ஒரு கோயில் கட்டுறதா இருக்கட்டும், இடம் கொடுக்கறதா இருக்கட்டும், பொண்ணு பொருள் எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பெருமாள், பிரம்மன் எல்லா தரப்பட்ட சாமி சிலைகளும் பார்த்தோம். 27 நட்சத்திரத்துக்கான மரங்களையும் பார்க்குறப்ப ஒவ்வொரு மரத்துலேயும் ஒரு முனிவரோட பேர் இருக்குது. அது போக இது எல்லாமே ஒரு மருத்துவ குணம் வாய்ந்ததான். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.